இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் யாத்திராகமம் 33ஆம் அதிகாரத்தில் 14வது வசனம். எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை.
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்,
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
ஆமென். ஆகவே அதற்கு அவர் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அதற்குரிய நிறைய காரியங்கள் ஆமென் வேதத்தில் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நாங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறோம். ஆகவே நமக்கு எது நமக்கு தேவை? அவருடைய சமூகம். ஆமாவா இல்லையா? அவருடைய சமூகம் நமக்கு முன்பதாக செல்லுகிற பொழுது கோணலான வழிகள் எல்லாவற்றையும் அவர் செவ்வைப்படுத்துவார். இந்த 8ஆம் மாதத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், என்னுடைய சமூகம் என்ன செய்யப்படுகிறது? உனக்கு முன்பதாக செல்லும். ஆகவே தாவீது சொல்லுகிறார், அவர் எனது வலது பார்சத்தில் இருக்கிறார், நான் என்ன செய்கிறேன்? அவரை எனக்கு முன்பதாக வைக்கிறேன். ஒரு ஆமீன் சொல்லுங்கள். இந்த 8ஆம் மாதம் நமக்கு அவர் முன் செல்லுகிறவராக இருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். நம்முடைய ஆண்டவர் நமக்கு எப்பொழுதுமே அவர் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு முன்பதாக செல்ல வேண்டும். 8ஆம் மாதம் மாத்திரமல்ல, 9ஆம் மாதம் மாத்திரமல்ல, இந்த வருஷம் மாத்திரமல்ல, ஆமென், முடிவு பரியந்தமும் அவர் என்ன செய்ய வேண்டும்? நம்மை அழைத்து செல்லுகிறவராக இருக்க வேண்டும். ஆமீன். அப்ப இயேசு எங்கெல்லாம் புறப்பட்டு போகிறாரோ அதற்கு பின்பதாக சீசர்கள் என்ன செய்தார்கள்? புறப்பட்டு போனார்கள். ஆமீன் சொல்லுங்கள். ஆகவே இந்த மாதம் நம்ம என்ன செய்ய வேண்டும்? அவரை முன்வைத்து நாம் ஒவ்வொரு காரியத்தை நாங்கள் செயல்படுத்த போகிறோம். ஆமென். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். இதற்கு ஒப்பனையான ஒரு காரியத்தை அதே அதிகாரத்தில் 33:2 வாசிப்போம்.
நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி,
ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் என்ன செய்ய போகிறேன்?
ஒரு தூதனை
உங்களுக்கு பாதுகாப்பாக இந்த மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு பாதுகாப்பாக நான் என்ன செய்வேன்? ஒரு தூதனை என்ன செய்வேன்? உங்களுக்கு பின்பதாக அல்ல, உங்களுக்கு முன்பதாக நான் அனுப்புவேன். ஆமென். ஆமென். தொடர்ந்து
கானானியனையும் எமோரியனையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன்.
ஏத்தியனையும் ஆமென். இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும், நான் என்ன செய்வேன்? உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்ப இளைப்பாறுதல் தர வேண்டும் என்று சொன்னால், ஆமென், அப்ப நம்ம இளைப்பாறுதல் அல்லாதவர்களாக இருக்கிறோம். ஆமாவே இல்லையா? ஏதோ ஒரு பிரச்சனையோடு கூட நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இரண்டாவது வசனம் நம்ம அங்கே சொல்லுகிறது, 32:2 சொல்லுகிறது, நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்னதாக என்ன செய்வேன்? அனுப்புவேன்.
கானானியனையோ கானானியர்கள், எமோரியன், ஏத்தியனையோ பெரிசியனையோ ஏவியனையோ எபூசியனையோ துரத்தி
முதலாவது என்ன செய்யணும்? கானானியர், ரெண்டாவது 2 எமோரியன், ஏத்தியன் 3, 4, 5, 6, ஆமென். இவர்கள் என்ன செய்யணும்? இவர்கள் எங்கே இப்ப எங்கே இருக்கிறாங்க? உங்கள் ஆசீர்வாதத்துக்குள் இவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆமென் சொல்லுங்க. அப்ப உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு இடையூறாக உங்கள் வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் இருக்கிறது. இப்ப கானானியர் என்கிற ஒரு ஆமென் ஒரு சுபாவம் இருக்கலாம், அல்ல கானானியருடைய ஆண்டவர் என்னது அந்த தெய்வம், அப்படி ஒவ்வொரு காரியங்கள் இருக்கிறது அல்லவா? அப்ப இவர்கள் தான் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கானான் அந்த தேசத்தை இவர்கள் போய் சுதந்திரிக்க போக வேண்டிய அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்குள்ள யார் இருக்கிறது? புறஜாதி ஜனங்கள் அந்த அவை எல்லாவற்றையும் என்ன செய்திருக்கிறார்கள்? தம் கை வசத்தில் வைத்திருக்கிறார்கள். இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஒரு தூதனை அனுப்பி அவர்கள் என்ன செய்வேன்? துரத்தி விடுவேன். பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் இந்த மாதத்துல துரத்த வேண்டியதெல்லாம் துரத்திடுவாரு. மன கஷ்டத்தை துரத்திடுவாரு, பண பிரச்சனையை துரத்திடுவாரு. ஆமென். வேற என்ன? வியாதிகளை துரத்திடுவாரு. சொல்லுங்க, வேற என்னது சொல்லுங்க. வேற என்ன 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 என்னம்மா? எதிரிகளை துரத்து. ஆமா, எதிரிகள் தான் மிக முக்கியம். ஆமா, எதிரிகளை என்ன செய்வாரு? சாட்டை அடித்து துரத்திடுவாரு. ஆமென். வேற என்னது? ஆமே, அடிக்கடி வருகிற பலவீன வியாதிகளை என்ன செய்வாரு? துரத்திடுவார். நீங்க வச்சுக்கிட கூடாது. ஆமே, நீங்க என்ன செய்யக்கூடாது? தக்க வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர் துரத்தினா என்ன செஞ்சிடணும்? ஆமே, நீங்க என்ன செஞ்சிடணும்? அதை விட்டுறணும். அது அப்புறம் தொடர்ந்து நீங்க வச்சு கொண்டு இருக்கக்கூடாது. ஆமாவே இல்லையா? அது மிக முக்கியமான காரியம். ஆமே, அதை தொடர்ந்து இன்னொரு வசனம் இருக்கிறது.
அதற்கு அவர், என்னுடைய தயையெல்லாம்
அதற்கு அவர், என்னுடைய தயையெல்லாம்
நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி,
கடந்து போக பண்ணுவேன். அவருடைய தயவு என்னவா இந்த மாதத்திலே? அவர் நம்முடைய தயவு நம்மளோடு கூட இருக்கும். ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவருடைய தயவு என்ன செய்யும்? கடந்து போகும்.
கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன்.
கூறுவேன்.
எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ.
இப்ப பாருங்க, அடுத்து சொல்கிறார் இந்த மாதத்தின் ஆசீர்வாதம் பாருங்க. அதற்கு அவர், என்னுடைய தயை எல்லாம் நான் உனக்கு முன்பதாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பதாக கூறுவேன்.
கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமம் எவன் மேல்
எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருக்கிறேனோ அவன் மேல் கிருபையாய் இருப்பேன்.
அவன் மேல் கிருபையாய் இருப்பேன். எவன் மேல் இரக்கமாய்
எவன் மேல் இரக்கமாய் இருக்க விரும்புகிறேனோ இரக்கமாய் இருப்பேன்.
அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன் என்று சொல்லி.
ஆமென். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. அப்ப இந்த மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். பாருங்க இந்த வசனம், உனக்கு முன்பதாக கூறுவேன், எவன் மேல் கிருபையாக இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் நடந்து போவார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அதே போல் அடுத்த எவன் மேல நான் இரக்கமாக இருக்க
சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் என்று சொல்லி.
ஆமென். அப்ப ரெண்டு காரியங்களை ஒன்று சொல்லுகிறார். ஒன்று யார் மேல? யார் மேல?
ஆமென். என் மேல் அந்த வசனத்தை வாசிங்களே.
அதற்கு அவர், என்னுடைய தயை எல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ
ஆம், அப்ப யார் மேல இந்த மாதத்திலே இந்த வருஷத்திலே முடிவு பரியந்தமும் அவர் கிருபையை வைத்திருக்கிறாரோ அவர்கள் மேல் நான் கிருபையாகவே இருப்பேனே.
கிருபையாய் இருப்பேன். எவன் மேல் இரக்கமாய் இருக்க
எவன் மேல நான் இந்த வருஷத்திலே இந்த மாதத்திலே இனிவரும் காலங்களிலும் ஆமே இரக்கமாய் இருக்க விரும்புகிறேனோ அவர்கள் மேல் நான் இரக்கமாக இருப்பேன் என்று சொல்லுகிறார்.
இரக்கமாயிருப்பேன்.
முதலாவது அவருடைய சமூகம் நமக்கு முன்பதாக கடந்து போகிறது. இரண்டாவது தூதனை அனுப்பி நமக்கு விரோதமாக இருக்கிற எல்லா பிரச்சனையையும் என்ன செய்கிறாரு?
துரத்தி விடுகிறார்.
துரத்தி விடுறாரு. மூணாவது ஆமே அவர் யார் மேல் பிரியமா இருக்கிறாரோ அவர்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
கரங்களை தட்டி தேவனை நாங்கள் மகிமைப்படுத்தும். யாத்திரா 34:10 எடுத்து வாசிப்போம்.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும்
அதற்கு அவர்,
பூமி எங்கும்
எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன்.
கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தும்.
ஆமென், ஹல்லேலூயா.
இந்த மாதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் என்ன செய்கிறேன்?
ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன்.
ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். உங்களுக்கு ஒரு அதிசயமான காரியத்தை செய்வதற்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார்.
உடன்படிக்கை.
ஆபிரகாமுக்கு ஒரு உடன்படிக்கை, மோசேக்கு ஒரு உடன்படிக்கை, இப்படி வேதத்தில் இருக்கிற அநேகரோடு ஆண்டவர் என்ன செய்கிறார்? உடன்படிக்கை பண்ணுகிறார். அவங்களோடு என்ன செய்கிறார்? உங்களோடு நான் ஒரு காரியத்தை செய்ய போகிறேன் என்று உடன்படிக்கை என்பது ஒரு பொருத்தனை. ஆமாவா இல்லையா? இப்ப மோசே இடத்துல சொல்லுகிறார், நான் என்ன செய்கிறேன்? ஒரு உடன்படிக்கையை நான் வைத்திருக்கிறேன். என்ன உடன்படிக்கை? வாசிங்க.
பூமி எங்கோ எந்த ஜாதிகளிடத்திலும்
பூமி எங்கும் எந்த ஜாதி பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாதது ஒரு ஆமென் சொல்லுங்க.
செய்யப்படாத. ஆமென்,
நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற அதிசயமான அற்புதமான காரியம் உலகத்தில் இருக்கிற ஒருவரும் அதை என்ன செய்ய முடியாது, சுதந்திரித்துக் கொள்ள முடியாது, ஒருவரும் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விசேஷித்தமான ஒரு ஆசீர்வாதத்தை இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென் சொல்லுங்க. யார் மேல் சித்தாமை கிருபை வைத்திருக்கிறாரோ, யார் மேல இரக்கம் வைத்திருக்கிறாரோ அவர்களுக்கு மாத்திரம் ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆமே, யாருக்கும் இல்லாததை, ஆமே, யாருக்கும் கிடைக்காத ஒன்றை இந்த மாதத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஒரு அதிசயத்தை செய்கிறார். நான் உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பதாக செய்வேன்.
உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள்.
எல்லாரும் காண்பார்கள்.
உன்னோடு கூட பயங்கரமாயிருக்கும்.
பயங்கரமாக இருக்கும். கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துங்கள்.
ஹல்லேலூயா.
பக்கத்தில் உங்களை பார்த்து சொல்லுங்கள், ஆண்டவர் என்னோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும், மிக பயங்கரமாக இருக்கும். ஆமென். ஏன்னா அந்த காரியம் எப்படிப்பட்டது? ஒரு அதிசயம். ஆமென் சொல்லுங்க. இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆமென். அவர்கள் எங்கே எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற பொழுது யாரும் எதிர்பார்க்காத ஒரு அதிசயம். என்னது? செங்கடலை என்ன முடியுமா?
செங்கடல் என்ன செய்கிறார்? தன் ஜனங்களுக்காக என்ன செய்கிறார்? செங்கடலை ரெண்டாக பிளக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அதுபோல உங்கள் வாழ்க்கையில முட்டுக்கட்டையாக இருக்கிற பிரச்சனை ஆண்டவர் ரெண்டாக பிரித்து அவர் வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆமென் சொல்லுங்க. உங்களுக்கு முன்பதாக இருந்து அலைமோதி கொண்டிருக்கிற அந்த செங்கடலை போல அலைமோதி கொண்டிருக்கிற உங்களை பின்தொடர்ந்து வருகிற பார்வோனை போல இருக்கிற ரெண்டு காரியத்திலும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? இது ரெண்டையும் உங்களுக்கு அனுமதித்ததுக்கு காரணம் அவர் என்ன செய்கிறார்? உங்களுக்கு ஒரு அதிசயம் செய்ய போகிறார். கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு அதிசயம் செய்வார். ஆனால் நீங்கள் ஒரு பிரச்சனைக்குள்ளாக என்ன செய்ய வேண்டும்? கடந்து போகதான் வேண்டும். ஆமென் சொல்லுங்கள். கடந்து போகிறோம்னா அப்படி ஆண்டவர் விட்டுற மாட்டார்.
ஆமென்.
என்ன செய்வாரு? தொடர்ந்து என்ன செய்வாரு? கூடவே இருந்து உங்களுக்கு அற்புதம் செய்கிறவராக இருக்கு. ஆகவே அந்த வசனத்தை மீண்டும் வாசிப்போம். இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமியின் எங்கும் எல்லா ஜாதிகளும்
பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாகவும் செய்வேன்.
ஆமென் செய்வேன்.
உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள்.
எல்லாரும் ஆமென். உங்க அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிற நன்மையான காரியத்தை பார்த்து என்ன செய்வார்கள்? ஆச்சரியப்படுவார்கள். ஆமென் சொல்லுங்க. அதிசயப்படுவார்கள். ஆமென். உங்களை பார்க்கிற பொழுது ஏதோ மாதிரி இருக்குதே, அதனால உங்களை என்னது நீங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க, நம்ம அப்படி இப்படி யோசி. ஆனால் உங்களை ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர்களுக்கு முன்னதாக உங்களை மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆமென். அதுதான் அங்கே சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் என்னது கிருபையும் இரக்கத்தையும் வைத்திருக்கிறேன். இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆமென் கிருபை இரக்கத்தை வைத்திருக்கிறார். ஆகவே அடுத்து வாசிப்போம். உபாகமம் 31:8 எடுத்து வாசிப்போம்.
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார்.
கர்த்தர் தாமே ஆமென். அழகாக சொல்லுகிறார். வாசி மகன் ஒரு முறை.
கர்த்தர் தாமே
கர்த்தர் தாமே, நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பதாக அவர் போகிறவர், அவர் என்ன செய்றார்?
உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு கூட இருப்பார்.
உன்னோடு கூட என்னது உனக்கு முன்பதாகவும் போகிறார், அவர் உன்னோடு கூட இருப்பார். ஆமென் சொல்லுங்க. பாருங்க, அதுதான் மிக முக்கியமானது. ஆமென். அப்ப நீங்க என்ன செய்ய வேணும்? அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அது மிக முக்கியமானது. ஆமென். வாசிங்க வசனத்தை. கர்த்தர் தாமே அவர் உனக்கு முன்பதாக, அவருடைய பிரசன்ஸ் உனக்கு முன்பதாக போகும், அவருடைய சமூகம் உனக்கு முன்பதாக போகும்.
உனக்கு முன்பாக போகிறவர்
ஆனாலும் அவர் உன்னோடு தான் இருப்பார்.
உன்னோட இருப்பார்.
ஆமென் சொல்லுங்க. அவர் வேறு யாரோடையும் அல்ல, அவர் உன்னோடு கூட இருப்பார்.
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, விலகுவதும் இல்லை,
அவர் உன்னை விட்டு, ஆமென். இந்த மாதத்திலே ஆண்டவர் இன்னொரு வாக்குத்தத்தத்தை சொல்லுகிறார். அவர் உன்னை, ஆமென், அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கமும் உங்களுக்கு காணப்படுகிறபடினால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார்.
விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும்
கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்கள். இந்த மாதத்தில் அநேக ஆசீர்வாதத்தின் வழிகளை கர்த்தர் நமக்கு திறந்து கொடுக்கிறவராக இருக்கிறார். உனக்கு முன்பதாக நான் போகிறேன், அதே நேரம் என்ன செய்வேன், உன்னோடு இருப்பேன். ஆமென். பாருங்க, உனக்கு முன்பதாக போவேன், அதே நேரம் என்ன செய்வேன், நான் உன்னோட கூட இருப்பேன். அடுத்து என்ன சொல்றாரு? உன்னை விட்டு நான் என்ன செய்ய மாட்டேன், ஒரு நாள் விலக மாட்டேன். பக்கத்துல பார்த்து சொல்றேன், ஆண்டவர் என்னை ஒரு நாள் விட்டு என்ன செய்ய மாட்டாரு, விலகி போக மாட்டார். ஆமீன். உறவுகள், ஆமீன், என் உற்றார் உறவினர் உடன்பிறப்புகள், சொந்த பந்தங்கள், நேசிக்கிறவர்கள், ஆமீன், அன்பு செலுத்துகிறவர்கள், நம்பி இருக்கிறவர்கள், அவர்கள் ஒரு நேரத்தில் நம்மை விட்டு விலகி போனாலும் என் ஆண்டவரோ, ஆமீன், என்னை ரட்சித்ததுக்கு ஒரு முகாந்திரம், என்னை அழைத்ததுக்கு ஒரு முகாந்திரம், என்னை நேசிக்கிற, ஆமீன், அவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டார், என்னை விட்டு ஒரு நாள் விலகி போக மாட்டார். ஆகவே நான் என்ன செய்ய மாட்டேன், அவரை விட்டு என்ன செய்ய மாட்டேன், விலக மாட்டேன். எப்பொழுதும் அவருடைய சமூகம் எனக்கு முன்பதாக கடந்து போகும். ஒரு ஆமீன் சொல்லுங்க. எந்த ஒரு காரியம் நான் செய்வதாக என் முடிவு அவர் மூலமாக நான் எடுக்க வேண்டும். ஆமென். நான் என் மாம்சத்தில் எந்த ஒரு முடிவும் நான் எடுக்காதபடி நான் என்ன செய்ய வேண்டும், அவரிடத்திலே என்ன செய்யணும், நம்முடைய முடிவு அவரிடத்துல போற்றணும். ராமா ஆமீன் சொல்லு. ஆமாவே இல்லையா? கர்த்தர் மேல் என்ன செய்யணும், உங்க பாரத்தை போற்றணும். அவ்வளவுதான், பேசாம இருந்துடணும். அவர் என்ன செய்வார், அதை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். வாசிப்போம், யோசுவா 1:5 வாசிப்போம்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
நாம் ஆமீன். அடுத்த வசனம் சொல்றார், யோசுவாவுக்கு சொல்லுகிறார். ஆமென். மோசேயோடு சொன்ன வார்த்தைகளை இப்ப என்ன செய்றார், மோசேக்கு பிறகு பாருங்களேன், மோசே மரித்த பிறகு அதே ஜனங்களுக்கு என்ன செய்கிறார், அந்த வார்த்தைகள் பிசகாதபடிக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார். வாசிங்க மகள்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
நீங்க உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருத்தனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்க மாட்டான்.
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆமென். நோ எனி அகைன்ஸ்ட். ஒரு ஆமீன் சொல்லு. என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஆமென். ஒருத்தர் என்ன செய்ய முடியாதான், உங்களுக்கு எதிர்த்து நிற்க முடியாதான். ஒரு ஆமீன் சொல்லுங்க. காரணம் என்ன? உங்களுடைய பலனா, உங்களுடைய பொருளாதாரமா, உங்களுடைய என்னது, என்ன என்ன? அவர் எனக்கு முன்பதாக போகிறார், அவர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை கைவிட மாட்டார். ஆமாவே இல்லையா? ஆகவே யோசுவா யோசனையோடு இருக்கிறார். யாரு? மோசே மரித்து போயிட்டார், இந்த 6 லட்சம் பேரை நான் எப்படி கொண்டு போகணும் என்று சொல்லி என்ன திடீர்னு நடந்த சம்பவம். ஆமா, இதுவரைக்கும் யார் யோசுவா எந்த ஒரு காரியத்தையும் செய்யவில்லை. ஆமாவா இல்லையா? ஆக இப்ப என்ன செய்றாரு? மோசே இடத்துல ஆண்டவர் சொல்லிட்டார், யோசுவாவை நீ தெரிந்து கொண்டு அவர்கள் மூலமாக இந்த ஜனங்களை என்ன செய்ய வேண்டும், நான் சொன்ன கானான் தேசத்துக்கு அவர்களை என்ன செய்யணும், கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த கானான் தேசத்திலே நான் சொல்லப்பட்ட அந்த ஆமீன் அந்த கூட்ட ஜனங்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் என்ன செய்யணும், எல்லாம் துரத்திட்டு என்ன செய்யணும், இந்த ஜனங்களை கொண்டு போய் குடியமர்த்த வேண்டும். ஆமாவா இல்லையா? இப்ப ஆண்டவர் அவரை பலப்படுத்துகிறார். அவர் பலவீனமாக இருக்கிறார். நான் எப்படி இந்த ஜனங்களை நடத்தி கொண்டு போவேன் என்று சொல்லி அப்பதான் ஆண்டவர் சொல்றார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருத்தனும். ஆமென். சில நேரங்களிலே ஆமென் நம்முடைய வாழ்க்கையிலே ஆமென் இப்படிப்பட்ட நிலைமைகள் வரும். மோசேக்கு கீழ்ப்படிந்திருந்தார்கள். யோசுவா எப்படி இருந்தாரு? ஒரு சாதாரண மனுஷனாக இருக்கிறார். உடனே அந்த 6 லட்சம் பேரும் யோசுவாவுக்கு கீழ்ப்படிவாங்களா? ஒரு ஊழியத்திலே ஒரு குடும்பத்திலே ஏதோ ஒன்று பிறகு அடுத்து யாராச்சும் அந்த காரியத்தை செய்கிற நேரத்தில் அவங்க என்ன செய்வாங்க? இப்போ ஒரே இடத்துல இப்போ நீங்கள் வேலை செய்றீங்க, வேலை செய்கிற இடத்துல ஒருத்தர் விலகிட்டார், அவருக்கு என்னது அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார், அடுத்த இடத்துக்கு நீங்கள் யாராச்சும் வாரீங்க, ஏற்றுக்கொள்வாங்களா? இவர் இங்கே தானே இருந்தார், இவர்கிட்ட நம்ம எப்படி கீழ்ப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? இப்ப ஜனங்களுடைய மனநிலையில எப்படி இருக்கிறது? அப்படிதான் இருக்கும். ஆமை, மோசே எப்படிப்பட்டவர், அவர்தான் இத்தனை வருஷங்கள் நம்ம என்ன செய்தார், கொண்டு வந்து சேர்த்தார். ஆமாவே இல்லை? இந்த யோசுவா யார் அப்படின்னு சொல்லி என்ன செய்தாரு, என்ன செய்வாங்க? இந்த ஜனங்களுக்கு என்ன உண்டாகும்? ஆமென். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், ஆமென், உன்னோடு இருந்து நான் பயங்கரமான காரியத்தை செய்வேன் என்று சொல்லி. ஆமென். ஆகவே தான் சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உனக்கு முன்பதாக.
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
அப்படின்னா என்னது? யோசுவாவுக்கு என்னது? ஒரு எதிர்ப்பு எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஆமென் சொல்லுங்க. அப்ப உங்களுக்கு விரோதமாக ஒரு எதிர்ப்பு எழும்பிக் கொண்டிருக்கிறதே ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்?
ஒருவனும்
ஒருத்தனை எதிர்த்து நிற்க முடியாது. ஆமென் சொல்லுங்க. ஆமென். உங்கள் பலன் அல்ல, உங்களுடைய பராக்கிரம் அல்ல, அது தேவ ஆவியானவர். ஆமென். வாசிங்க, முடிச்சிடுறேன்.
நான் மோசேயோடு இருந்தது போல
நான் சொல்றேன், நான் மோசேயோடு நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரிதான் இருப்பேன்.
உன்னோடு இருப்பேன்.
ஆமென் சொல்லுங்க. ஒரு மாற்றமும் இல்லை. மோசேயோடு எப்படி இருந்தேனோ, யோசுவாவோடு எப்படி இருந்தேனோ, ஆபிரகாமுக்கு எப்படி ஆமென் உடன்படிக்கை பண்ணினேனோ, அதே போல ஈசாக்குக்கு எப்படி உடன்படிக்கை பண்ணினேனோ, யாக்கோபுக்கு எப்படி உடன்படிக்கை பண்ணினேனோ, அதுபோல ஆமென் வேதத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கெல்லாம் என்னென்ன உடன்படிக்கை பண்ணினேனோ, அதே போல இந்த மாலை வேளையிலே வந்திருக்க உங்களோடும் ஆண்டவர் அப்படிப்பட்ட உடன்படிக்கை தான் பண்ணுகிறார். ஆமென் சொல்லுங்க. மோசேக்கு வேற விதமாக, யோசுவாக்கு வேற விதமாக அப்படி அல்ல. இந்த விதமான ஆசீர்வாதங்களை நீங்களும் நானும் சுதந்திரத்துக் கொள்வதற்கு 2000 வருஷத்துக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து ஆமென் இந்த பூமியில வந்து இவைகளை நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கார். ஆமென் சொல்லுங்க. ஆகவே நீங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் யாரும் என்ன செய்ய முடியாது, எதிர்த்து யாரும் பேச முடியாது. ஆமென் சொல்லுங்க. ஆமென். நீங்க கர்த்தருக்குள்ளே சரியாக இருந்தா கர்த்தர் என்ன செய்வார்? ஆமென், உங்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார். வாசிங்க, நான் முடிக்கிறேன்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை.
நாளெல்லாம் நிற்பதில்லை.
நான் மோசேயோடு இருந்தது போல
நான் மோசேயோடு எப்படி இருந்தேனோ அந்த 40 வருஷ காலமாய்
உன்னோடும் இருப்பேன்.
உன்னோடும் நான் அப்படியே இருப்பேன்.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
ஆமென். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
உன்னை கைவிடுவதும் இல்லை.
அடுத்து சொல்லுகிறார், பலன் கொண்டு.
பலன் கொண்டு திடமனதாயிரு.
இந்த மாலை வேளையில வந்திருக்கிற நீங்கள் ஆமென் சோர்ந்து போய் வந்திருக்கிறீங்களா? உங்க பிரச்சனை தலைமையில இருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு?
பலன் கொண்டு திடமனதாயிரு.
பலம் கொண்டு என்ன செய்யணும்?
ஆமா, பலம் கொள்ளணும். முதல் என்ன செய்யணும்? அந்த வார்த்தை உங்களை என்ன செய்ய வேண்டும்? பலப்படுத்த வேண்டும். அதுக்கு பிறகு நீங்க என்ன செய்யணும்?
திடமனதாய் இருக்க வேண்டும்.
திட்டமான ஆண்டவர் என்னோடு கூட பேசிட்டார். ஆமாம், யோசுவாவோடு இருந்த ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். யோசுவாவை பலப்படுத்தணும், என்னையும் பலப்படுத்துவார். யோசுவாவை கொண்டு பெரிய காரியங்களை செய்தவர் என்னோடு கூட என்ன செய்வார்? யோர்தானை இரண்டாக பிளக்க செய்வார், எரிகோவை தகர்த்துவார். அது மாத்திரமல்ல, ஆமென், அந்த ஜனங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தங்களுக்கென்று, ஆமென், ஆபிரகாம் மூலம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின் நிலத்தை, இடத்தை, அவர்களுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன செய்வார்? உங்களுக்கும் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். பலம் கொண்டு திடமனதாயிரு.
இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை.
பார்த்தீங்களா சொல்றார், இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு யாருக்கு? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணுகிறார். முதலாவது யாருக்கு உடன்படிக்கை பண்ணினார்? ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை பண்ணினார். என்ன செய்வேன்? இந்த ஜனங்களை ஒரு பெரிய ஜாதியாக மாற்றுவேன் என்று சொன்னார். அதன்படியாக அவர்களை கொண்டு போய் அந்த ஜனங்கள் அந்த சிறிய தேசத்துக்களை பெருக முடியாது என்பதற்காக ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர்களை எகிப்து தேசத்துக்கு அனுப்பி அங்கே எகிப்து தேசத்தில் அவர்கள் என்ன செய்கிறார்? பெருக செய்து அதற்கு பிறகு அந்த குறிப்பிட்ட நாளிலே ஆண்டவர் என்ன செய்கிறார்? நினைவு கொண்டு மோசேயை அனுப்பி அந்த ஜனங்களை மீண்டுமாக எங்க கொண்டு வந்து சேர்க்கிறார்? தான் சொன்ன பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலே கொண்டு வந்தவர்களை ஆமென் குடியமர்த்தினார். இந்த நாளிலும் ஆமென் கர்த்தர் உங்களையும் ஒரு இடத்திலே கொண்டு வந்து குடியமர்த்துவார். ஒரு ஆளுக்கென்று நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்களோ, ஆமென், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு இடத்தை, பிரத்யேகமான ஒரு இடத்தை ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? காரணம் ஆமென், அது யாருக்காம்? பிதாவுக்கு. ஆமென். பாருங்கள் என்ன சொல்லுகிறார்? இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் என்ன செஞ்சேன்? நான் கொடுப்பேன் என்று.
கொடுப்பேன் என்று ஆணையிட்டேன்.
ஆமென். ஒருவேளை உங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஆமென், ஆமென். ஆனால் உங்களுடைய ஆதி பிதாக்களாகிய யாரு? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு சொன்னதுதான் இன்றைக்கு நாங்கள் சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது நம்முடைய வருகிற வாழ்க்கையில் வருகிற இந்த ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாம் எங்கிருந்து வருகிறதுன்னு கேட்டால் ஆபிரகாம் மூலமாக வருது. அதை யார் நமக்கு பெற்றுக் கொடுத்தது? ஆண்டவராக இயேசு. ஆமென் சொல்லுங்க. அவர் இந்த பூமியில ரத்தம் சிந்தி என்ன செய்தார்? அவர் அதை பெற்றுக் கொடுத்திருக்கார். ஆமென் சொல்லுங்க. ஆகவே அது ஒருவரும் என்ன செய்ய முடியாது, அதை தட்டி பறிக்க முடியாது. ஆமென் சொல்லுங்க. கரங்களை தட்டி தேவனமே உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை ஒருவரும் யாரும் என்ன செய்ய முடியாது, சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. ஆகவே இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு ஆமென் பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். ஆமாவே இல்லையா? ஆமென். ஏசாயா 42 45:2 வாசிங்க. வாசித்து முடிப்போம். அப்படி நாம் மேலும் என்று ஜெபிக்கலாம்.
வானங்களை சிருஷ்டித்து
நான் உனக்கு முன்னே போய்
நான் உனக்கு முன்பதாக போயிட்டு கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
இந்த மாதத்திலே கர்த்தர் என்ன செய்கிறார்? உங்களுக்கு முன்பதாக தூதனை அனுப்புகிறார். ஆமென். அவர் உங்களுக்கு முன்பதாக என்ன செய்கிறார்? என்னுடைய சமூகம் உனக்கு முன்பதாக போகும். ஆமென். உனக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? ரெஸ்ட் கொடுக்கிறேன். ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேர் ஆமென் தேவையில்லாத பிரச்சனைகளை மனக்குழப்பத்தோடு கூட இருக்கிறீங்க? ஆண்டவர் சொல்லுகிறார், I give the rest. ஆமென் சொல்லுங்க. எழும்பி நிற்போமா? ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் எழும்பி நின்று ஜெபம் பண்ணுவோம். ஒரு பாடலை பாடி.
கண்மணி போல் உன்னை காப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இல்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும்
கைவிடுவதில்லை.
பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே.
அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன்.
இந்த மாதம் முழுவதும்
அதிசயமாய் நான் நடத்திடுவேன்.
சொல்லுவோம்.
என்னை அதிசயமாய் அவர் நடத்திடுவார். உன்னை விட்டு விலகுவதில்லை,
இல்லை,
நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை.
இல்லை, நான் உன்னை காக்கின்ற தேவன்,
கண்மணி போல் உன்னை காப்பேன்.
ஓ, நான் உன்னை காக்கின்ற தேவன்,
கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே.
மனமே, உற்சாகமாக.
திகையாதே கலங்காதே
மனமே,
நான் உன்னுடன் இருக்க பயமே. கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். உன்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை.
சொல்லுவோம் எல்லாரும்.
நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை.
தினமும்
என்னை தேடிடுவாய். நான் அழைத்திடும் பலனை
பெற்றிடுவாய். சொல்லுவோம்.
அனுதினம் என்னை தேடிடுவாய். நான் அழைத்திடும் பலனை
பெற்றிடுவாய்.
அத்திமரம் போல் செழித்திடுவாய்.
சொல்லுவோம்.
அத்திமரம் போல் செழித்திடுவாய். நான் ஆசையாய் உண்ண கனி கொடுப்பாய். நான் ஆசையாய் உண்ண கனி கொடுப்பாய். நீர் என்னை விட்டு விலகுவதில்லை.
இல்லை,
என்னை என்றும் கைவிடுவதில்லை.
சொல்லுவோம் எல்லாம் உற்சாகமாக.
என்னை விட்டு விலகுவதில்லை.
நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, நான் உன்னை கைவிடுவதுமில்லை. என்னுடைய சமுகம் முன்பதாக கடந்து போகும்.
என்னை விட்டு
ஆமென். உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் தூதனை அனுப்பி உனக்கு முன்பதாக இருக்கிற எல்லா எதிரியார்களையும் நான் துரத்துவேன். உன்மேல் நான் கிருபையை வைப்பேன், உன்மேல் நான் இரக்கம் வைப்பேன் என்று சொல்லுகிறார். உனக்கு அதிசயமான காரியங்களை செய்வேன். உன் பிதாக்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். இல்லை,
என்னை என்றும் கைவிடுவதில்லை.
நான் உன்னை விட்டு
விலகுவதில்லை.
ஆமென்.
என்னை என்றும் கைவிடுவதில்லை.